ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி அவர்கள் ஈஸ்வரன் ஜீவனுக்கு யாதொரு கலங்கமும் அது கலங்கமின்றி நிர்மலமாய் அதாவது பரிசுத்தமாய் இருக்கின்ற நிலைமையாகும் அதற்கு உதாரணம் மிக கொடிய சித்தம் உடையோனாய் கொடும் செயல் செய்வோனாய் கொலை பாதகனாயிருக்கின்ற ஒருவன் தூங்குகிற சமயத்தில் அவனுக்கு ஜீவனுண்டு அப்பொழுது அந்த ஜீவனுக்கு யாதொரு களங்கமும் இல்லை அச்சமயம் ஜீவன் நிஷ்கலனாயிருக்கிறது அந்த ஜீவனே சிவன் அப்பொழுதாகும் ஜீவ சிவோகம் என்கிற நிலைமை அந்த நிலைமை மாறி வெளியில் வியாபித்து மற்றொன்றாய் பிரதிபிம்பிக்கும் போது அதாவது பிரதிபலிக்கும் போது அது ஜீவனும் அந்த பிரதிபிம்பித்தல் விட்டு வெளியில் வியாபிக்காமல் தன்னில் தானே லயிக்கும் போது அது சிவனும் ஆகிறது ஜீவ சிவோகம் என்று சொல்ல இதுவே காரணம் ஈஸ்வரன் அந்த தான் மேற் விதத்தில் நிஷ்கலத்துவம் உண்டாயிற்று அப்பொழுது ஈஸ்வரன் ஆகிறான் நிற்குணன் என்றால் குணம் இல்லாதவன் குணங்கள் சாத்வீகம் ராஜசம் தாமசம் என்பவையாகும் இம்மூன்று குணங்களும் இல்லாமல் ஆகின்ற நிலைமையில் நிர்குணன் அப்பொழுது நிர்விகாரியாய் நிர்மூகியாய் விருப்பு வெறுப்பு முதலியவை இல்லாதவனாய் அமைகின்றான் அதுதான் நாம் தூங்கும் சமயத்திலுள்ள நிலைமை அப்பொழுது தன்னிலேயே இருக்கின்ற ஈஸ்வர சைதன்யம் தன்னிலடங்கி நிர்குணன் நிஷ்கலன் நிர்விகாரி என்று இவ்விதமாய் அமைகிறது எப்பொழுது தூக்கம் விழித்து தனது சக்தி வெளியில் வியாபிக்கின்றதோ அப்பொழுது சகலனாகிறது சகலன் என்றால் கலங்கத்தோடு கூடியவன் என்றாகும் அப்பொழுது விகாரியும் சகுனமாகிறான் சகுனன் என்பது முன் விவரித்த மூன்று குணங்களோடு கூடியவன் அந்த மூன்று குணங்களும் உண்டாகும் பொழுது படைப்பு காப்பு அழிப்பு உண்டாகின்றன இவையெல்லாம் தன்னிடத்திலிருந்து உண்டானவையாகும் தான் இல்லையெனில் இவ்விதமான யாதொரு நிலைமையும் இல்லை அப்பொழுது தான் தானே சகலனாவதும் நிஷ்கலனாவதும் சகுணனாவதும் நிர்குணனாவதும் விகாரியாவதும் நிர்விகாரியாவதும் ஆகையினால் தான் தானேயாகும் ஈஸ்வரன் தானாயிருக்கின்ற ஈஸ்வர சைதன்யம் தன்னிலே அடங்கி தூங்கும் பொழுது ஈஸ்வர சைதன்யம் ஒன்று மட்டுமே உள்ளதாகவும் மற்றெல்லாம் இல்லாததாகவும் ஆயிற்று அதனாலேதான் அத்தூக்க நேரத்தில் குரு வந்து அருகில் இருந்தபொழுது தெரியாமல் இருக்க காரணம் ஆத்ம வணக்கம்